திரளான பாவங்கள் தேவ அன்பினால் மூடப்படுகிறது. அன்பு திரளான பாவங்களை மூடும். ஒன்று பேதுரு நான்கு எட்டு. நம்முடைய பாவங்களின் பட்டியலை பார்க்கும்போது பெருகிக் கொண்டே போகிறதா? முன்பு செய்த பாவங்கள், இப்பொழுது செய்து கொண்டிருக்கிற பாவங்களின் பட்டியல் பெருகிக் கொண்டே போகிறது என்று கவலைப்படுகிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார். உண்மையான மனஸ்தாபம் இருக்கும்போது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையோடு வாழ வேண்டும் என்று நீங்கள் யோசிக்கும் போது அவர் சொல்லுவது, உங்கள் பாவங்களின் பட்டியல்கள் அனைத்தையும் அவர் அழித்து விடுகிறாராம். காரணம், மீண்டும் நீங்கள் சுத்தமாக வாழ்வதற்காக. பாவத்தின் பட்டியல் அழிக்கப்படுவது கம்ப்யூட்டரில் ஒரு கீயை தட்டினால் முழுவதும் அழிந்து விடுகிறது அல்லவா? டாக்குமெண்ட் எல்லாவற்றையும் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு கீயை ட தட்டும் போது அனைத்தும் அழிந்து விடுகிறது போல தேவனுடைய அன்பு நம் பாவங்களை எல்லாம் அழித்து விடுகிறது. எனவே பரிசுத்தமாக வாழ்வோம். அன்பின் பரம தகப்பனே, ஆண்டவரே, பரிசுத்தமாக வாழ எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டபடியினால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.